அதாவது இப்போ நம்ம தேர்தலில் கடந்த கிட்டத்தட்ட மே மாசத்திலிருந்து இந்த தேர்தல் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது சிறப்பாக வந்து அச்சரப்பாக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேரூரில் இந்த உறுப்பினர் சேர்க்கை கூட்டம் ஓரணியில் தமிழ்நாடுங்கிறத சிறப்பாக வந்து எல்லாரும் செஞ்சு கொடுத்தீங்க. அது கிட்டத்தட்ட வந்து தகவல் தொழில்நுட்ப அணி தான் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணோம். அதுக்காக இந்த தருவாயில வந்து நான் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த காலகட்ட சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா அந்த சில சில கட்சிகள்லாம் வந்திருக்கு. அது மெயினாக இந்த சோசியல் மீடியால முன்னாடி பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் உள்ள நேரடி ஒரு ஒரு ஃபைட் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பிஜேபி திமுகன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டிவிகே திமுக அப்படின்னு ஒரு சும்மா ஒரு மாய உண்டு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாயை இந்த மாயை இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தோம்னு சொன்னாக்க இதெல்லாம் ஒன்லி ஒன்லி சோசியல் மீடியா மீடியாவில் மட்டும்தான் இதெல்லாம் இருக்கு. நான் IT wing சார்பாக இருக்கனால இதை நான் சொல்றேன். நான் அது மாதிரி வரக்கூடிய சில நிகழ்வுகள்லாம் நீங்கள்லாம் யூஸ் பண்றீங்க. ஃபேஸ்புக் யூஸ் பண்றீங்க, ட்விட்டர் யூஸ் பண்றீங்க, இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றீங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கழகத்திலிருந்து வரக்கூடிய பதிவுகளை வந்து நீங்க கண்டிப்பா ஒரு ரீட்வீட்டோ ஒரு லைக்கோ ஒரு ஷேரோ கண்டிப்பா பண்ணணும். அது இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த சினிமா மோகம் தான் வந்து பெருசு அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு மீறி எழுபத்தைந்து ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவால் உருவாக்கப்பட்டு தலைவர் கலைஞர் அவர்களால் வளர்க்கப்பட்டு இன்று இந்தியாவை திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கும் நம் தளபதி அவர்களினுடைய கரங்களை வென்று காட்ட இருநூறுக்கு இருநூறுங்கிற ஒரு தொகுதியை கண்டிப்பா வென்று காட்ட வேணும். அதுக்கான சிறப்பான ஒரு ஒரு பேரூர்ல ஒரு நல்ல கட்டமைப்பை வந்து பேரூர் செயலர் இங்க வச்சிருக்காரு. கண்டிப்பா அதுக்கு அவருடைய ஒரு பாராட்டை நாங்கள் தகவல் தொழில்நுட்ப அணியை சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இறுதியாக அனைவருக்கும் ஒரு தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.